தமிழக பாஜகவுக்கு ஒரு முகமாக இருக்கக்கூடிய அண்ணாமலையும் ஒரு இண்டிவிஜுவல் லீடராக இருக்கக்கூடிய சீமானும் கலந்துக்கிடும் போது சீமானுக்கு அதில் இருந்த ஒரு ஆர்கானிக்காக சீமானு கிடைச்ச ஒரு மாஸ் ரிசப்ஷன் வந்து அதை காட்டுது. அண்ணாமலையே அதை சீமானுக்குள்ள பெரிய வரவேற்பை வந்து பார்த்து அது இயல்பாக கிடைக்குதுங்கிறத வந்து அவர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையில் தான் அது இருக்குது. அண்ணாமலையே சீமான் அண்ணாவோட எல்லா தேர்தலையும் நிற்கக்கூடியதுனால கிடைக்கிறது. இப்போ எடப்பாடி விக்கிரவாண்டிலையும் ஈரோடு கிழக்குலேயும் நிற்கல. அவர் ஒரு இந்த மாதிரி ஃபங்க்ஷன் போனால் அவருக்கு ஒரு வரவேற்பு கிடைக்குமா? லீடர்ஷிப் கிடைக்குமா? இல்லை. அஜித் பிரச்சாரம் பண்ணால் 1% ஓட்டு கூடுமா? ஒருத்தருக்கு ஒரு கட்சிக்கு வடிவேல் பிரச்சாரம் பண்ணால் ஒரு 0.5% கூடுமா? விஜய் பிரச்சாரம் பண்ணிட்டா ஒரு 1%க்குள்ளே கூடுமா? சிவகார்த்திகேயன் பிரச்சாரம் பண்ணால் 1%க்குள்ளே கூடுமா? இதுதானே இன்றைக்கி உங்கள் ஸ்டேஜ். தமிழ்நாடு ஃபுல்லாக வந்திருந்த அந்த மாணவர்கள் சீமானு கொடுத்த வரவேற்புங்கிறது ஒட்டுமொத்த தமிழகத்தில் ஒரு அண்டர் கரண்டாக சீமான் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு இதாக பார்க்குறேன். ஒரு மக்களின் அனுதாபத்தை பெற்ற ஒரு பெரிய தலைவராக சீமான் எழும்பியிருக்கிறாரு. நிர்மலா சீதாராமனாலையும் பொன் ராதாகிருஷ்ணனாலையும் தமிழிசையாலையும் இலகணேசனாலையும் ஹெச் ராஜாவாலையும் எல் முருகனாலையுமா பாஜக வளர்ந்துருக்கு. அதுங்களை குறைச்சி சொல்லலை. அப்போ அண்ணாமலை வந்து தேர்தலுக்கு முன்னே எடப்பாடி கூட மோதுறாரு, அண்ணா இஷ்யூவில் மோதுறாரு, ஜெயலலிதா இஷ்யூவில் மோதுறாரு. சீமானும் ஜெயலலிதா ஊழல் பெருச்சாளிங்கிறாரு, இன்ஸ்டிடியூஷனல் கரப்ஷன் உங்கள் ஆத்தா பண்ணாருங்கிறாப்புல, வீரப்பன் கொள்ளக்காரனா கருணாநிதி ஜெயலலிதாவுக்கு என்ன பேருங்கிறாப்புல. அப்போ திமுக எதிர்ப்பு, அண்ணா திமுக எதிர்ப்புங்கிற அந்த இதை முன்னெடுத்து ஸ்டாலின் எதிர்ப்பு, கூடுதலாக எடப்பாடி எதிர்ப்பு. அப்போ
அந்த என்டிஏ ஒட்டு அப்படியே சீமானு கன்வெர்ட் ஆகுன்றீங்க நீங்க.
கண்டிப்பா சிஎம் கேண்டிடேட் இல்லாத என்டிஏ ஓட்டு 18% ஓட்டுல பெரும்பகுதி சீமானுக்கு வரும்.
ஓகே,
யாரும் எடுக்காத திரௌபதி அம்மன் கோயில் ஆலய நுழைவு பறையர் சமூகத்துக்காக எடுக்கிறாரு, பஞ்சமர் நில மீட்பா எடுக்கிறாரு, பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5% உயர்த்தி கொடுக்கணும்னு நிற்கிறாரு.
கோரிக்கை வைக்கிறார்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044. Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறார் சிறப்பு விருந்தினராக அரசியல் திறனாய்வாளரும் வழக்கறிஞருமான மரியாதைக்குரிய திரு ravindran duraisamy அவர்கள். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் அருள்வர்மான், நல்லா இருக்கும் தம்பி.
மிக்க மகிழ்ச்சி. அண்மையில் நடைபெற்றுக் கொடுக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்த்துருப்பீங்க. அதில் ரொம்ப ஒரு முக்கியமான நிகழ்வாக நேற்று ஒரு சம்பவம் நடந்துச்சு சார். SRM பல்கலைக்கழகத்தில் சொல் தமிழா சொல் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியில் அண்ணாமலையும் சீமானும் ஒரே மேடையை வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. ஏன்னா திடீர்னு ரொம்ப நெருக்கமாக இருக்கிறாங்க, ஒரே மேடையை பகிர்ந்துக்கிறாங்க. ஆனால் அதே மேடையில் திரு சீமான் சொல்கிறாரு, முதல்ல அம்மாவுக்கு பையன், அப்புறம்தான் சித்தப்பா அத்தை அதெல்லாம் அப்படின்னு சொல்லி தமிழ் தேசியத்துக்கும் இந்திய தேசியத்துக்கும் வேறுபாடு இருக்குன்னு சொல்லி பாடமும் எடுக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க இதை?
சீமானுக்கு வந்து அந்த கூட்டத்தில் உள்ள வரவேற்பை பார்த்தீங்களா?
ஆர்கானிக்காக இருந்தது. ஏதாவது நாம் தமிழர் ஆட்களை வர சொல்லியிருந்தாரா?
எல்லாரும் ஸ்டூடெண்ட்ஸ் அது ஆக்சுவலி.
காரணம் என்னென்னா, அவர் வந்து தமிழ் மண்ணில் தமிழர் இஷ்யூவை முன்னிறுத்தி திமுகவும் அதிமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஒட்டுண்ணிகள், ஊதுகுழல்கள், தொங்கு சதைகள்னு ஒரு ஸ்டாண்ட் எடுத்து மக்களவைத் தேர்தலில் 8% வாக்கெடுத்தார். மக்களவைத் தேர்தலில் 8% வாக்கெடுத்தார். இந்தியாவிலே அது ஒரு சாதனை ஓட்டு. மம்தா கீழே போகும்போது, INLD கீழே போகும்போது, PRS TRS அவங்க கீழே போகும்போது, ஆம் ஆத்மி பஞ்சாபில் கீழே போகும்போது இவர் டபுளுக்கு மேலே வந்துட்டார். இதை பிஎம்ஓவை பெருசாக பார்க்குறாங்க. இது ஒரு இவர் மீது உறுதியான ஒரு பற்றுதல் கொண்ட ஒரு மக்களோட வாக்கு. இந்த வாக்கு வந்து பெரிய அளவுக்கு பெருகி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது தான் பிஎம்ஓட எண்ண ஓட்டம். அதை நிரூபிக்கக்கூடிய அளவுக்கு தான் ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு பொதுவான ஒரு பப்ளிக் மீட்டிங்கில் தமிழக பாஜகவுக்கு ஒரு முகமாக இருக்கக்கூடிய அண்ணாமலையும் ஒரு இண்டிவிஜுவல் லீடராக இருக்கக்கூடிய சீமானும் கலந்துக்கிடும் போது சீமானுக்கு அதில் இருந்த ஒரு ஆர்கானிக்காக சீமானு கிடைச்ச ஒரு மாஸ் ரிசப்ஷன் வந்து அதை காட்டுது. அண்ணாமலையே அதை சீமான் நடக்குள்ள பெரிய வரவேற்பை வந்து பார்த்து அது இயல்பாக கிடைக்குதுங்கிறத வந்து அவர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையில் தான் அது இருக்குது. ஸோ அண்ணாமலைக்கு நல்ல வரவேற்பு இருந்தது. பட் சீமானுக்கு இருந்த ஸ்பான்டேனியஸ் க்ரௌடுங்கிறது அண்ணாமலையே சீமான் அண்ணாவோட எல்லா தேர்தலும் நிற்கக்கூடியதுனால கிடைக்கிறது. இப்போ எடப்பாடி விக்கிரவாண்டிலையும் ஈரோடு கிழக்குலேயும் நிற்கல. அவர் ஒரு இந்த மாதிரி ஃபங்க்ஷன் போனால் அவருக்கு ஒரு வரவேற்பு கிடைக்குமா, லீடர்ஷிப் கிடைக்குமா? இல்லை. அப்போ சீமான் வந்து எல்லா களத்திலையும் நிற்கிறாரு, எல்லாரையும் எதிர்த்து தெளிவாக ஃபைட் பண்ணுறாரு. ஜுடிஷியரி, போலீஸு, அரசியல், மீடியா, அரசியல் விமர்சகர்கள். இவன் வளருவானே சொல்ல மாட்டான். அவன் திமுக சீமானுக்கு எதிராக பேசிகிட்டு இருப்பான். இந்தியா டுடே மணியை தான் சொல்கிறேன், என்னைக்கு சீமான் வளருவான்னு சொன்னார்.
ம்
அப்போ அது வன்மம் இல்லையா? இந்தியா டுடே மணினாலும் சரி யாருனாலும் சரி, நீ நியாயமாக இதுக்கு முன்னே சொல்லியிருக்கணும் சீமானை பற்றி. அப்போ உன் அரிப்புக்கும் உன் இதுக்கும் பேசிட்டு தெரியக்கூடாது. நான் இந்தியா டுடே மணின்னா பெரும்பாலும் இது இப்படி பலரும் வன்மத்தையும் காழ்ப்புணர்ச்சியையும் சீமான் வளர்ச்சியை ஏற்றுக்கொள்ள முடியாத தன்மையும் சீமானுக்கு ஒரு அநீதி எல்லா பக்கமும் நடக்கிறதும் அவருக்கு எடுத்த 8% வாக்குக்குரிய ஒரு மரியாதையை ஊடகங்கள் கொடுக்காததும் பல நிரூபிக்காத விஜய் பிரச்சாரம் பண்ணுனா, அஜித் பிரச்சாரம் பண்ணால் 1% ஓட்டு கூடுமா? ஒருத்தருக்கு ஒரு கட்சிக்கு வடிவேல் பிரச்சாரம் பண்ணால் ஒரு 0.5% கூடுமா? விஜய் பிரச்சாரம் பண்ணிட்டா ஒரு 1%க்குள்ளே கூடுமா? சிவகார்த்திகேயன் பிரச்சாரம் பண்ணால் 1%க்குள்ளே கூடுமா? இதுதானே இன்னைக்கு உங்கள் ஸ்டேஜ் விஜய்க்கு. ஆனால் பலம் நிரூபிக்காத ஒருத்தரை பலம் நிரூபித்த சீமான் மீது பொறாமையும் காழ்ப்புணர்ச்சியும் வன்மமும் கொண்ட இந்தியா டுடே மணிகள் வந்து அந்த வித்தியாசம் தெரியாமல் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் நான் இந்தியா டுடே மணினா இந்தியா டுடே மணியே சொல்லலை, அந்த மாதிரிப்பட்ட பலரும் பேசிகிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
இதை பொதுமக்கள் பார்க்குறாங்க. அப்போ இவனுக்கு ஒரு இன்ஜஸ்டிஸ் நடக்குது, நம்மளை நம்பி நிற்கிறான், நம்மளை நம்பி தனிச்சு நிற்கிறான், இவனுக்கு உரிய மரியாதையை யாரும் நியாயமான மரியாதையை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இவனை புறந்தள்ளதுக்கே காத்திருக்காங்கன்னு சொல்லும்போது மக்கள் வந்து மீடியாக்கள், அரசியல் விமர்சகர்கள், காவல்துறை, பல துறைகள் எல்லாமே ஒருத்தருக்கு அநீதி இழைக்கும் போது மக்கள் அது அபிமானமாக தங்களுக்குரியவன் தங்களை நம்பி களத்துக்குள்ளே நிற்கிறனால தான் இவ்வளவு அவமானங்களையும் இவ்வளவு அநீதிகளையும் அவன் சந்திக்கிறான்னு அவன் மேலே அபிமானத்தை காட்டுறாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக வந்திருந்த அந்த மாணவர்கள் சீமானு கொடுத்த வரவேற்புங்கிறது ஒட்டுமொத்த தமிழகத்தில் ஒரு அண்டர் கரண்டாக சீமான் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு இதாக பார்க்குறேன்.
இன்னும் அவங்க எல்லாருமே யங்ஸ்டர்ஸாக இருக்கிறாங்க. இளைஞர்கள் சக்தி, ஆண்கள் பெண்கள் அப்படின்னு எல்லாருமே கலந்துருக்கிறாங்க. அந்த யங்ஸ்டர்ஸ் ஓட் பேங்க் வந்து இன்னைக்கு சீமானை பார்த்து ஆர்ப்பரிக்குது, ஆரவாரம் பண்ணுதுன்னா அப்போ இன்னும் அவர் கூட அந்த இளைஞர் வாக்கு வங்கிங்கிறது இருக்குன்னு எடுத்துக்கலாமா? இதை வச்சு
இந்த தடவை இளைஞர் வாக்கு வங்கி மட்டுமில்லை, சீமானுக்கு இழைக்கப்படக்கூடிய அநீதிகள், ஊடகங்கள், பிரிண்ட் மீடியா, எலக்ட்ரானிக் மீடியா, இதில் எல்லாம் சீமானுக்கு இழைக்கப்பட அநீதிகள், சீமானுக்கு எதிராக பண்ணக்கூடிய பிரச்சாரங்கள் எல்லாமே ஒட்டுமொத்த தமிழக மக்கள் மத்தியில் சீமானுக்கு சிம்பதியாக மாறி இருக்கு. ஒரு மக்களின் அனுதாபத்தை பெற்ற ஒரு பெரிய தலைவராக சீமான் எழும்பியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, அரசியல் களத்துக்குள்ள அண்ணாமலை சொல்ற மாதிரி சீமான் அண்ணா இடைத்தேர்தலில் நின்னாலும் வாக்கு வங்கியை சாதிப்பார், களத்தை விட்டு ஓட மாட்டார். அவருக்கு எடப்பாடி களத்தை விட்டு ஓடிட்டாருங்கிற அந்த நக்கலும் இருக்குது. சீமான் அண்ணா துணிஞ்சு நிற்பார், எதுலையும் தெளிவாக நிற்பார், தன்னிகரெல்லாம் தலைவராக வந்திருக்காருன்னு சொன்னாலும் எடப்பாடி ஒரே எலெக்ஷன் தாக்கு பிடிக்காம அமித்ஷாட்ட ஓடி வந்து பார்த்துட்டாருங்கிற அந்த நக்கலும் நையாண்டியும் உள்ள அண்ணாமலைக்கு அடங்கி இருந்தாலும் கூட சீமானை பற்றி அவர் சொல்றது உண்மைதானே,
அடங்கி இருக்கு அதுல. ஆனா ஏன் எதனால சீமான் அவர்களை வந்து திரு அண்ணாமலை அவர்கள் அவ்வளவு பாராட்டி பேசுகிறார்? அதே போல திரு சீமான் அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பாஜக இருக்கிறது அப்படிங்கறத உணர்த்தியதே தம்பி அண்ணாமலை தான் அப்படின்னு சொல்லி ஒரு கிரெடிட்டையும் கொடுக்குறாரு.
உண்மைதானே, உண்மைதானே, உண்மைதானே. என்ன நிர்மலா சீதாராமனாலையும் பொன் ராதாகிருஷ்ணனாலையும் தமிழிசையாலையும் இலகணேசனாலையும் ஹெச் ராஜாவாலையும் எல் முருகனாலையுமா பாஜக வளர்ந்துருக்கு. அதுங்களை குறைச்சி சொல்லலை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒரு இருக்கும்.
ஒரு ஒரு ரோல் இருந்திருக்குல்ல.
தமிழிசை இல்லைன்னா இன்னைக்கு சசிகலா அம்மையார் தான் சிஎம்மாக இருப்பாங்க. அதுக்கு சசிகலா தமிழிசை அம்மையார் இருக்கக்கூடிய திசையை நோக்கி வணங்கலாம், அது வேற விஷயம். பட் நம்ம எல்லாத்தையுமே நியாயமாக பார்க்கணும் இல்லையா? அப்போ நீங்கள் அண்ணாமலை தானே கட்சியை வந்து வளர்த்துருக்காப்புல. அண்ணாமலை வரதுக்கு முன்னாடி சீமான்ட்ட திணறிட்டு இருந்த கட்சி தானே. இன்னைக்கு டெல்லி பணம், மோடி பிரைம் மினிஸ்டருங்கிறத வச்சு அண்ணாமலையும் சீமானும் ஈக்குவலுங்கிற அந்தஸ்துக்கு சீமான் பணம் இல்லாமல் பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே உண்ட ஓட்டு அசாத்திய ஓட்டு, மோடி அதை பார்க்குறாரு. ஆனால் அண்ணாமலை ஈக்குவலாக கொண்டு வந்து நிற்கிறார் இல்லையா? கொஞ்சம் ஒரு தன்மையோட மோடி பிரதமர், ஸ்டார் கேண்டிடேட் இதெல்லாம் கொண்டு வச்சு நிறுத்தி கொண்டு வந்துட்டார்ல.
ஆமா,
அதை மற்ற தலைவர்கள் கொண்டு வர முடியல. அப்போ அதைத்தானே சீமான் வந்து பாராட்டுறாரு. சீமானுக்கு அந்த பாராட்டு நியாயமானது தான், சரியானதான். அதே மாதிரி அண்ணாமலை சீமானை வந்து தொடர்ந்து பாராட்டிட்டு இருக்காரு. சீமானான் தான் காசு கொடுக்காம ஓட்டு வாங்குறாரு, சீமானனுக்கு ஓட்டு தான் மதிப்பான ஓட்டுன்னு இது நிறைய சொல்லியிருக்காரு.
நிறைய முறை பேசியிருக்காரு.
ஒன்று, கல்லுக்கு பற்றி பேசும்போது திராவிட கட்சிகள் IMFL company கிட்ட டொனேஷன் வாங்கிட்டு இருக்கிறாங்க, சீமான் அண்ணன் தான் அண்ணனும் கல்லுக்காக பேசுகிறாருங்கிறத சொல்லியிருந்தார். இடைத்தேர்தலை விட்டு ஓட மாட்டார், மக்களை விட்டு ஓட மாட்டார், எல்லா தேர்தலையும் சீமான் அண்ணன் நிற்பார், அதனால தான் சீமான் அண்ணனுக்கு வந்து இந்த மக்கள் ஆதரவு இருக்குங்கிறத அவர் பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஸோ அவர் எல்லா கட்டத்திலுமே வந்து சீமானை பலரும் கில்லிங் அண்ட் சைலன்ஸ் பண்ணும்போது அண்ணாமலை வந்து சீமானை பெருசாக பண்ணுறாரு.
பாராட்டி இருக்காரு,
இப்போ டீம் பார்ட்னர்னு தமிழிசை அம்மையார் சொல்கிறாரு, ஹெச் ராஜா சீமானை பாராட்டி பேசுகிறாரு, எல்லாமே நடக்குது.
பாராட்டி பேசுறாரு. இது வந்து என்ன ஆகுதுன்னா, இது சீமானுக்கு பிளஸ்ஸா மைனஸா சார்? ஒன்று சொல்லுங்களேன். இப்போ அண்மையில் பாருங்க, மத்திய நிதி அமைச்சர் மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர் மீட் பண்ணதா ஒரு தகவல்களை எல்லா ஊடகங்களும் வெளியிடுறாங்க. அவர்கிட்ட போய் மைக்கு போட்டால் அது தவறான செய்தி, நான் சந்திக்கவே இல்லை அப்படிங்கிறாரு. நான் ஏன் ஒளிவு மறைவாக இருக்கணும், ரஜினிகாந்தை மீட் பண்ணதான் வெளியில் சொன்னேன், மீட் பண்ணி தான் சொல்ல போகிறேன் அப்படிங்கிறாரு. உண்மையிலேயே இது பாஜகவை நோக்கி சீமானை தள்ளுவதற்கான ஒரு அஜெண்டாவா?
18% என்டிஏ ஓட்டுகளும் சிஎம் கேண்டிடேட் இல்லாத வாக்குகள் தான், மோடி பிரதமருங்கிற வாக்குகள் தான்.
ஆமாம்,
சிஎம் கேண்டிடேட்னா அதில் அண்ணாமலையை சொல்லலாம், அன்புமணி இருக்கிறாரு, முதல்வராக இருந்த ஓபிஎஸ் இருக்காரு, முதல்வரையை கமாண்ட் பண்ண பன்னீர் டிடிவி தினகரன் இருக்கிறாரு, 4 பேர் அந்த அந்தஸ்து உள்ளவங்க இருக்காங்க. 18% வாக்காளர் வந்து மோடி பிரதமர்னு வந்தாங்க, அதில் ஒரு சிஎம் கேண்டிடேட் இல்லை. அப்போ இவங்க வந்து நாளைக்கு என்ன முடிவெடுப்பாங்கங்கிறது அரசியல் அரங்கத்துக்குள்ள ஒரு முக்கியமான இது.
ஓகே,
அதில் சீமான் முன்னெடுக்கக்கூடிய ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள், அண்ணாமலையும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு இறக்கும் தருவாயில் 35 to 40% மக்கள் ஆதரவு பெற்ற பெருந்தலைவர் காமராஜ் அந்த ஆதரவு வாக்காளர் குடும்பத்தோட பேரன்கள் பேத்திகள் அந்த ஓட்டர்ஸ் தான் இந்த 18 8 முன்னே சொல்லலாம். 8ல் தமிழ் தேசியம் இருக்குது, ஸோ அதில் இந்துத்துவம் இருக்குது. என்றாலும் மெயின் இது வந்து திமுக அண்ணா திமுக வேண்டான்னு ஓட்டு காமராஜ் தலைமையிலிருந்து 35 to 40% 1977 இருந்த வாக்கு ஐயா பாரா 16 எடுத்தார், ஐயா மூப்பனார் 17 எடுத்தார், கம்யூனிஸ்டெல்லாம் சேர்த்து அவங்களே 36 37% வாக்குகளை அவங்க எடுத்திருந்தாங்க. ஸோ அந்த வாக்காளரோட ஒரு வாரிசுகள் தான் திராவிடத்தை ஏற்றுக்கொள்ளாமல் தேசிய எண்ணம் கொண்ட வாக்காளர்கள், திமுக அண்ணா திமுகவும் வேண்டாம் கொண்ட வாக்காளர்கள். அப்போ அண்ணாமலை வந்து தேர்தலுக்கு முன்னே எடப்பாடி கூட மோதுறாரு, அண்ணா இஷ்யூவில் மோதுறாரு, ஜெயலலிதா இஷ்யூவில் மோதுறாரு, சீமானும் ஜெயலலிதா ஊழல் பெருச்சாளிங்கிறாரு, இன்ஸ்டிடியூஷனல் கரப்ஷன் உங்கள் ஆத்தா பண்ணாருங்கிறாப்புல, வீரப்பன் கொள்ளக்காரனா கருணாநிதி ஜெயலலிதாவுக்கு என்ன பேருங்கிறாப்புல. அப்போ திமுக எதிர்ப்பு அண்ணா திமுக எதிர்ப்புங்கிற அந்த இதை முன்னெடுத்து ஸ்டாலின் எதிர்ப்பு கூடுதலாக எடப்பாடி எதிர்ப்பு, கூடுதலாக எடப்பாடி எதிர்ப்புங்கிறத முன்னெடுத்து தான் இந்த 18% வாக்குகளையும் மோடியை முன்னிறுத்தி அண்ணாமலை பெற்றிருக்கிறார். இது இந்திய தினமணி வைத்தியநாதனுக்கு தெரியாமல் இருக்கலாம், அல்ல தினமணி எழுதுறதுக்கு அவருக்கு மனசு இல்லாமல் இருக்கலாம். அது அவருக்கு நேர்மையும் அவருக்கு அறிவு நாணயமும் அவ்வளவுதான். பாண்டேக்கு இது தெரியாமல் இருக்கலாம், அதை தெரிஞ்சும் அதை சொல்லாமல் இருக்கலாம், அவருக்கு நேர்மையும் அறிவு நாணயமும் அவ்வளவுதான். இன்டெலெக்சுவல் டிஸ்ஆனஸ்டி பீப்புள். நான் இன்டெலெக்சுவல் ஆனஸ்டாக சொல்கிறேன், இந்த ஓட்டின் தன்மை இதுதான், தேர்தலுக்கு முன்னாடி இதுதான் நடந்தது, இந்த ஓட்டின் தன்மை இதுதான் சொல்லும்போது சீமான் இப்போ என்ன வர்றாரு? பெரியார் வர்சஸ் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் வராரு, பெரியார் வர்சஸ் அயோத்திதாஸ் பண்டிதர், ரெட்டைமலை சீனிவாசன், பசும்பொன் தேவர், பாரதியார், பாபு சாமிநாத ஐயர், பரிதிமால் கலைஞர்னு முன்னெடுக்கிறாரு.
ஆமாம்,
5 பிராமணர்களை கேண்டிடேட்டாக போட போறாரு.
இந்த முறை ஓ
கண்டிப்பாக 234 கேண்டிடேட்ல 5 பிராமின் கேண்டிடேட், 4 பிராமின் கேண்டிடேட் பிராமின்ஸ் அடர்த்தியாக இருக்கக்கூடிய இடம், ஒரு பிராமின் கேண்டிடேட் பிராமின்ஸ் அடர்த்தி இல்லாத இடம்.
இதில் வாசனையர் பிராமின்ஸுடைய எடிட்டர் என் ஃப்ரெண்டு, அவரை வந்து மொத மொத கேண்டிடேட்டாக வரும்போது மயிலாப்பூர் இதுக்கு நாம இது பண்ணியிருந்தோம். அப்புறம் சிவாச்சாரியார் கேண்டிடேட்டாக போட்டார். இந்த முறை வெரி பாப்புலர் பிராமின்ஸ் 4 பேரையும் ஒரு பிராமணர்கள் இல்லாத இடத்துலையும் ஒரு பிராமணரை கேண்டிடேட்டாக போடுறாரு. இந்த 18% வாக்குக்குள்ள பிராமணர்கள் வாக்கு கணிசமாக இருக்கா இல்லையா?
இருக்கு இருக்கு.
இந்த 18% வாக்குகளில் இந்து நாடார் வாக்கு கணிசமாக இருக்கா இல்லையா?
இருக்கு.
ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் பிறந்தவர்கள் காமராஜ் சொன்ன வார்த்தைகளை அண்ணாமலை பலமுறை பேசியிருக்கிறாரா இல்லையா?
எஸ்.
இந்த 18% வாக்குல எடப்பாடியை பிடிக்காத முக்குலத்தோர் வாக்குகள் இருக்கா இல்லையா?
இருக்கு.
இந்த 18% வாக்குகளில் நான் வெள்ளாள கவுண்டர், தொட்டிய நாயக்கர் போன்ற சமூக வாக்குகள் பெரிய அளவில் இருக்கா இல்லையா?
இருக்கு.
இந்த 18% வாக்குகளில் செங்குந்தர், இது கார்காத்தார், காரணிகர் போன்ற வட தமிழகத்தில் உள்ள சிறிய எண்ணிக்கை ஜாதிகள் வாக்கு பெருசாக இருக்கா இல்லையா?
ம்.
அப்போ சீமான் வந்து இன்னைக்கு ஒரு சில இஷ்யூஸை எடுத்துட்டு போனாருன்னா இந்த 18% வாக்குகளும் மோடியை பிரதமராக ஏற்றுக்கொண்ட வாக்குகள் சீமானை முதல்வராக ஏற்றுக்கிட்டு வருவாங்கிறதான் சீமானுக்கு கணக்கு.
சீமான் தனிச்சு நின்னா
தனிச்சு தான் நிற்க போறார் 234 தொகுதியிலையும்.
நிக்க போறாரு. ஆனா சீமான் இப்ப நீங்க சொல்ற மாதிரி இதே இந்த 18% இருக்கிற எல்லாருமே மோடி பாஜகவோட எண்ணத்தோட ஓரளவா இருந்திருப்பாங்க. திரு சீமான் அவர்கள் செல்லும் இடமெல்லாம் பாஜகவை மனிதகுல விரோதின்னு அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு நபர், ஒரு தீவிரமா அந்த தமிழ் தேசிய விசஸ் இந்தியன் நேஷனலிசம்னு பேசக்கூடிய ஒரு ஆள். அப்ப அந்த கன்வர்ஷன்ல ஏதாவது மாற்றம் இருக்காதா?
கூட்டணி இல்லாமலே 234 தொகுதியிலும் பெரியார் எதிர்ப்பில் சீமானுக்கு அந்த வாக்கு வருது.
ஓகே.
நீங்க 16% வாக்கு ஈரோடு கிழக்குல சீமான் எடுத்தது தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்குங்கிறத அண்ணாமலை ரெகனைஸ் பண்றாரு. ஐபிஎல் ரிப்போர்ட் இல்லாமல் அவர் பண்ணுவாரா? களத்துக்குள்ள எடப்பாடி வராதனால எடப்பாடி பலகீனப்பட்டதாட்டு அண்ணாமலை சொல்றாரு. அது மட்டும் இல்லை, என்டிஏயும் வந்து அங்கே நிற்க விடாம போனதும் அது ஒரு பலகீனம்ங்கிறதையும் இன்டைரக்டா அண்ணாமலை அதை ஒத்துக்கிறாரு. அப்போ சீமான் அந்த 16% வாக்கு எப்படி எடுத்தார்? பாரதியாரும் தமிழர், பழனிபாபுவும் தமிழர் தான் எடுத்தார்.
எஸ்.
திப்பு சுல்தானை முன்னிறுத்தி தான் திப்பு சுல்தான் வேலுநாச்சியாருக்கும் தீரன் சின்னமலை கவுண்டருக்கும் உதவுனதை சொல்லி தான் எடுத்தார்.
இப்போ பஞ்சமி நில மீட்பு, அனைத்து சாதி அனைத்து எல்லாருக்கும் இது பண்றது
திரௌபதி அம்மன் கோயில் நுழைவு, ஆலய நுழைவு, பறையர் சமூகம்,
சொன்னாரு. சொன்ன உடனே வந்து சேகர்பாபு வந்து நுழைக்க திறந்துறன்ட்டாரு.
பெரியாருக்கு பாரத ரத்னா வேணும்னு கேட்ட KP Munisamy சொன்னாரா? அதான் நான் கேட்டேன், பெரியாருக்கு பாரத ரத்னான்னு சொல்லி செங்குந்தர் பறையர் சமூக நிதியை சூறையாட முடியாதுன்னு நான் தெளிவாக சொன்னேன். அப்போ சீமான் வந்து இந்த 16க்கு தான் வந்ததா உறுதியாக நம்புறாரு.
ஓகே.
8 இல்லை, நான் 16க்கு தமிழக அளவில் ரீச் ஆனதா நம்புறாரு. அப்போ
அந்த என்டிஏ ஒட்டு அப்படியே சீமானு கன்வெர்ட் ஆகுன்றீங்க நீங்க.
கண்டிப்பா சிஎம் கேண்டிடேட் இல்லாத என்டிஏ ஓட்டு 18% ஓட்டுல பெரும்பகுதி சீமானுக்கு வரும்.
ஓகே.
அது மாதிரி எடப்பாடி விக்கிரவாண்டியில் ஈரோடு கிழக்குல நிற்கானால எடப்பாடி பலகீனமும் சீமானுக்கு பலமாக மாறும்.
ம் ம் ம்
ஸோ அப்போ அவர் இப்போவே 8 இல்லை என் பலம், ஈரோடு கிழக்குல 16 வந்துட்டு நான் 16ஐயும் வந்து என்ன நம்பி கடுமையான பெரியார் எதிர்ப்புங்கிறத முன்னிறுத்தி திராவிட கட்சிகளை எதிர்த்து ஸ்டாலினா சீமானான்னு சொல்லி தான் இந்த 16 எடுத்தேன்.
ம்.
தமிழ்நாடு ஃபுல்லாக இது எனக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும், இது என்னோட தமிழ்நாடு ஓட்டுன்னு சீமான் கிளைம் பண்றாரு. அந்த ரிப்போர்ட்டர் தான் உங்களோட 8%ங்கிறாரு. சீமான் 8ங்கிறத ஒத்துக்கல.
ஓகே.
நான் 16க்கு இப்போவே தமிழ்நாட்டுக்குள்ள வந்துட்டேன், 26 முடியும் போது என்னோட வளர்ச்சி வேகம் இதோட பெருசா இருக்குங்கிறத அவர் மிக உறுதியாக நம்புறாரு. அப்போ வளர்ச்சிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜியில தான் வரும். யாரும் எடுக்காத திரௌபதி அம்மன் கோயில் ஆலய நுழைவு பறையர் சமூகத்துக்காக எடுக்கிறாரு, பஞ்சமர் நில மீட்பை எடுக்கிறாரு, பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5% உயர்த்தி கொடுக்கணும்னு நிற்கிறாரு.
கோரிக்கை வைக்கிறாரு.
அப்போ விஜய் இவர் எடப்பாடி பழனிசாமி எல்லாம் கூட்டணிக்காக அருந்ததியர் பக்கம் தான் அவங்க நிற்கிறாங்க. அப்போ ஆதி தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாதுன்னு கேண்டிடேட்டை அந்த தரப்பை போடுறாங்கிறாரு.
மைனாரிட்டிஸ் டச் பண்றாரு. வக்புக்கு எதிர்த்து நான் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண போறேன், வக்பு சட்டம் இஸ்லாமிய மக்களுக்கு இழைக்கக்கூடிய அநீதி அப்படிங்கிறதையும் பேசுறாரு திரு சீமான்.
உறுதியாக 214 போடக்கூடியவர் எல்லா இஷ்யூவும் தான் எடுக்கிறாரு. பழனி பாபாவும் தமிழர், பாரதியாரும் தமிழர்னு தானே எடுக்கிறாரு.
அங்கேயே முடிஞ்சு போச்சு.
அதுலேயே முடிஞ்சு போச்சே.
ம்
பழனி பாபா பேசி தானே 16% எடுக்கிறாரு.
ம்
என்டிஏ நிக்கலங்கிறக்கா பழனி பாபா பேச அவர் தவறு இல்லையே. அப்போ முஸ்லீம் ஓட்டு பெருசாக கிடைக்காதுன்னு அவருக்கு தெரியும். ஏன்னா அவர் தெரியாதவரா?
ம்
அல்லாஹ் மீது சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு அந்த ஓட்டு வரான்னு தானே சொல்கிறாரு. முஸ்லீம் ஓட்டு கொஞ்சம் வரும். எதில் வரும்னா அந்த முஸ்லீம் சிறை கைதிகள் விடுதலை பற்றி பேசுறதுல வரும்.
ம்
மற்றபடி இந்த வக்பு இதுதான் திமுக காங்கிரஸ் பண்ணுறாங்க. அவங்கள மீறியா அவங்க 39 தொகுதியிலையும் பாஜக தோக்கடிச்சு காட்டினவங்க. முஸ்லீம் மக்களுக்கு என்ன வேணும்? பாஜக தோக்கடிச்சு காட்டணும். அப்போ சும்மா விஜய் பேசுறது படத்துக்கு உதவலாம். விஜய் பேசுறது ஜனநாயகன் படத்துக்கு பீஸ்ட் படம் மாதிரி புறக்கணிக்க மாட்டாங்க. படத்தை பார்த்துருவாங்க முஸ்லீம் சகோதரர்கள், வசூல் வந்துடும். அது அவருக்கு லாபம் தான். அரசியல் ரீதியாக அதில் ஒன்றும் லாபம் வராது.
லாபம் இல்லை.
அந்த ஓட்டு திமுக காங்கிரஸ் தான் போகும். சீமானுக்கும் இது திமுக காங்கிரஸ் தான் போகும்னு நல்லாவே தெரியும். ஆனால் முஸ்லீம் சிறை கைதிகள் விடுதலைக்கு பேசுகிறார் இல்லையா, அதில் ஓரளவு முஸ்லீம் ஓட்டு சரி, நம்ம பிள்ளை நம்ம ஆட்கள் துயரம் படுறதை வேற எதை பற்றியும் கவலைப்படாமல் பேசுகிறான்பா, இவன் தான்பா பேசுகிறான், மற்றவங்கன்னா அந்த ஓட்டு வராது இந்த ஓட்டு வராதுன்னு பேச மாட்டான், இவன் பேசுகிறான்னு அந்த இஷ்யூவில் மட்டும் கொஞ்சம் ஓட்டு வரலாம். ஏன்னா மற்றவங்க எடுக்காத இஷ்யூவை ஒரு தலைவர் எடுத்தாதான் அந்த ஓட்டு வரும்.
ம் ம் ம்
சிஏ எதிர்ப்புன்னு விஜய் எடுத்தான்னா தான் அது யார், பாஜக தவிர வேற யார் சிஏ
ஆதரிக்கிறது வேற யாரும் இல்லை,
யார் ஆதரிக்கிறா? பாஜக மட்டும்தான் ஆதரி. எல்லாருமே சிஏ எதிர்க்க தான் பண்ணுவாங்க. ரிசர்வேஷனை யார் எதிர்க்கிறா? ஊழலை யார் ஆதரிக்கிறா? அதிமுகவோட ஊழலை எதுக்க தான் செய்வாங்க.
எதிர்க்கிறாங்க. ஆமா,
ஸோ சீமா விஜய் எடுக்கிற விஷயம்லாம் உப்புக்கு சப்பு இல்லாத சரத்குமார் திருமங்கலத்தில் எடுத்த விஷயம் மாதிரி தான். எல்லாருமே தேவரை போடும்போது இவரும் தேவரை போட்டால் யார் ஓட்டு போடுவா? நோட்டா கீழே தான் ஓட்டு போகும்.
ஓகே.
சிங்கிள் டிஜிட் ஓட்டு தான் வரும். என்னால் என்ன இன்னைக்கு பாஜகவில் தலைவர்கள் வரிசையில் சரத்குமார் வந்துட்டார்னா என்டூரன்ஸ் is virtue in politics வந்துட்டு இருக்கார், பரவாயில்ல.
ம்
இது சீமான் வந்து டிஃபரெண்ட் அண்ட் செப்பரேட்டாக யூனிக்காக மற்றவங்க எடுக்காத இஷ்யூஸ் எடுத்து 214 தொகுதியில் அஞ்சாவது முறையும் தனிச்சு போட்டிங்கிறதுல அவர் களத்துக்குள்ளே நிற்கிறாரு. தனிச்சு போட்டி தான் அவருக்கு பலம். அஞ்சாவது முறையும் தனிச்சு போட்டிங்கிறனால தான் தனிச்சு ஒருத்தன் ஹீரோவாக நிற்கிறாங்கனால தான் அந்த மக்கள் கை தட்டுறாங்க.
ஓகே. அதனால தான் இப்போ பிஜேபி முயற்சி பண்றாங்களா? அம்மையார் நிர்மலா சீதாராமன் வந்திருக்கிறாங்க, இவங்க ரெண்டு பேரும் ரகசியமா மீட் பண்ணாங்கன்னு ஒரு தகவலை கொடுக்குறாங்க.
நிர்மலா சீதாராமன் என்னங்க போல்ஸு? நானே நிர்மலா சீதாராமன் மேலே பார்த்துருக்கேன். டிஃபென்ஸ் மினிஸ்டராக இருக்கும்போது
இந்தியாவினுடைய நிதியமைச்சராக எத்தனாவது முறை இருந்திருக்கிறாங்க, ஒரு பெண்மணி, தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க.
ஐலாண்டு, ஆமாம் உண்மை, எஸ் எஸ் உண்மைதான். ஐலண்ட் கிரவுண்டை தான் நான் நாராயணசாமி இவங்கெல்லாம் பாக்கியராஜ் எல்லாம் போய் பார்த்தோம். அப்போ யூபியில் ஷெட்யூல் காஸ்ட் ரெப்ரசன்டேஷன் குறவுன்னாப்புல, எங்கே குறவுன்னாப்புல, எங்க ஷெட்யூல் காஸ்ட் ஓட்டு வரணும், மோடி பிரதமராக வரணும், மோடி பிரதமராக இருந்தால் தாங்க நீங்கள் மந்திரியாக இருக்க முடியும்னு டக்குன்னு நான் சொல்லிட்டேன். அவன் இப்படி ஒரு இதை எதிர்பார்க்கல. டக்குன்னு என் பேச்சை மரியாதை கொடுத்து கை கட்டி தான் திரும்ப கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. கேட்க ஆரம்பிச்சா நம்ம ஷெட்யூல் காஸ்ட் ரெப்ரசன்டேஷன் கொடுக்கலன்னா காங்கிரஸுக்கு அங்கே இருக்குங்க, நம்ம ஜெயித்து வரணும்னு சொன்னதும் யூபியில் அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும் ஷெட்யூல் காஸ்ட்டுக்கு நான் பேசினேன். ஏன்னா அன்னைக்கு பேசுனது இன்றைக்கும் பொருந்தி இருக்குது. 24 சிக்கலையும் கொடுத்து விட்டுட்டு அகிலேஷ் யாதவ் ஓப்பனில் அயோத்தியா சீட்டு இந்த பைசலா பார்த்தா சீட்டு பேர் அங்கே ஒரு ரிசர்வை போட்டு ஜெயித்துட்டாரு.
ம் ம் ம்
அவர் ரிசைன் பண்ண தொகுதியில் இப்போ பாஜக ஜெயித்திருக்கு. அப்போ உடனே டக்குன்னு அவங்க பெருந்தன்மையாக yes you are correct, we must give more representation சொல்லி சொன்னது மட்டுமில்லை, யூபியில் வந்து ஒரு ஷெட்யூல் காஸ்ட் லீடருக்கு நாமினேட்டர் ராஜ்யசபா வாங்கி கொடுத்தாங்க. நான் மறுக்க வரல, மோடிக்கு லாயலிஸ்ட்டு, மோடிக்கு ஒரு விசுவாசமானவங்க தான். அப்புறம் பாரத் பதக்குன்னு என்ன மோடிக்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சு இது மோடி தரப்புக்காக சமூக ரீதியாக இந்தியா ஃபுல்லாக சொல்லணும்னு சொன்ன வச்சவர் ஆஜ்காரியம் பிராமின் டாமினேட் மினிஸ்ட்ரியை ராஜீவ்காந்திக்கு மினிஸ்ட்ரியை வந்து தேவிலால் வந்து ஆகிர், ஜாட், குஜார், குர்மி, யாதவ் ப்ளஸ் முஸ்லீம்னு நெகட்டிவாக இல்லை, எங்களுக்கும் பிரதிநிதித்துவம் எல்லாமே பிராமணனா இருக்கதான்னு வந்தது. அதில் தூக்கி அடித்தது மாதிரி மோடிக்கு ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு அதை நம்ம மோடிக்கு எழுதும்போது பாரத் பதாக்குன்னு ஒரு பிராமின் தான், ஒரு நோபல் சோல், அவர் மூலமாக நம்ம மோடிக்கு அதை சொல்லும்போது மோடி வந்து உத்தரகண்ட், இமாச்சல், யூபி இங்கெல்லாம் வந்து ராஜ்புட் சீஃப் மினிஸ்டர் போட்டார்.
ம் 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 ஓகே.
ஏன்னா அவங்க ராஜ்புட்டை விபி சிங்கை வச்சு தான் அந்த பிராமின் எதிர்ப்பு இதை வந்து தேவிலால் பண்ணும்போது நம்ம அலர்ட்டாக இருக்கணும்னு பண்ணார்.
ம் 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 ம்
அதே மாதிரி காமராஜுக்கு எதிராக கிங் மேக்கராக பெரிய பவர்ஃபுல்லாக ரெண்டு பிரைம் மினிஸ்டர் கமாண்ட் பண்ண வந்தபோது ஒரு நெகட்டிவ் போலரைசேஷன் வந்த மாதிரி மோடிக்கு வரக்கூடாதுங்கும் போது நம்ம ஹோலி சத்திரியர்கள் முத்தரையர் அவங்கள வச்சு தான் அந்த இதை மோடி இது பண்ணார். இப்படி பல சஜஷன்ஸை நம்ம மோடி கொடுத்துட்ருக்கோங்கிறத சொல்லிக்கிட்டு எஸ்சி ஓட்டு இல்லைன்னா மோடி ஜெயித்தா தான் நீங்கள் இதாக இருக்க முடியும்னு ஓப்பனாட்டே சொன்னேன். நாராயணசாமி பாக்கியராஜும் இருந்தாங்க. பட் ஆனஸ்ட்டாக அவங்க போய் ஒரு ஷெட்யூல் காஸ்ட் ஆளுக்கு ஒரு ராஜ்யசபா வாங்கி கொடுத்தாங்க. அவங்க வந்து ஒரு பியூரோக்ராட்டு ஃபினான்ஸ் மினிஸ்டராக இதாக இருக்கிறாங்க. பொலிட்டிக்கல் இதில் அவங்க ஒன்றும் பெரிய பவராக நான் நினைக்கல.
இல்லை, ஆனால் சீமான் அவர்களை எப்படியாவது தங்கள் வலையில் வீழ்த்துவதற்கு இழுப்பதற்கு பாஜக முயற்சிக்கிறது என்பது உண்மையா பொய்யா?
பிரைம் மினிஸ்டரே நிதிஷ்குமார் மாதிரி மோடியை விரும்புகிறாருங்க. What else you need விரும்புகிறாரு.
சீமானை விரும்புறாரு.
வேற தமிழ் நிர்மலா சீதாராமன் என்ன சபார்டினேட் தானே, பிரைம் மினிஸ்டரே விரும்புகிறாருங்க, மோடியே விரும்புகிறாரு. அதுக்கப்புறம் நிர்மலா சீதாராமன் அவருக்கு 4 காக்கசுகளும் என்ன பண்ணிட முடியும் அவங்கெல்லாம். மோடியே விரும்புகிறாருன்னு சொல்லும்போது அதுதான்
அதை சீமான் ஏற்கிறாரா நிராகரிக்கிறாரா? இதான் கேள்வி.
அவசியமாக ஏற்றுக்கல. 234 தனிச்சு போகும்போது அஞ்சாவது முறை தனிச்சு போகும்போது பெரிய ஜம்பு கிடைக்கும்னு அவர் நினைக்கிறாரு.
சீமான் பிஜேபி நிராகரிக்கிறாரு.
யாரையுமே அவர் ஏற்றுக்கல. அவர் 234லையும் தனிச்சு போகணுங்கிறதான் உறுதியாக இருக்கிறார்.
ஓகே.
100% நான் சொல்கிறேனே, மோடிட்டு இருந்து உங்களுக்கு ஆஃபர் வரும், அக்செப்ட் பண்ணுங்கன்னு. தம்பி தான் அண்ணன்னு பேசும்போது பேச்சில் சொல்கிறது தான். சொல்லும்போது வந்து அது நமக்கு சரியாக வராது, நம்ம கொள்கைக்கு சரியாக வராது, நாம் 234லையும் தனிச்சு போகிறது தான் கரெக்டாக இருக்குங்கிறத நாம் சொல்கிறோம். எப்போ நான் சொன்னோம்னா, பலம் நிரூபிக்காத விஜய்க்கு டக் டிக் அடித்த விஜய் துணை முதல்வர் சீமான் ஒரு பொய் செய்தியை ஜான் ஆரோக்கியசாமி போட்டார் இல்லையா?
ம் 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 ம்
அப்போந்தான் நமக்கு வந்து மோடிக்கு என்ன ஓட்டம் நமக்கு தெரியும் போது இப்படி ஒன்று இருக்குங்கிறத நாம் நிதிஷ்குமார் தமிழ்நாடுங்கிறத நாம சொன்னோம். பட் அவர் 214 தனிச்சு போகக்கூடிய அந்த இதுக்குள்ளே தான் சீமான் போயிட்டு இருக்கிறாரு. அதனால தான் நான் காயப்படுத்த விரும்பலை. அவருக்கு 214 தனிச்சு போட்டியிடுறதுலையும் எல்லாரையும் ஏற்று நிற்கிறனால தான் அந்த மாணவர்கள் கூட்டத்தில் இவ்வளோ பெரிய ஒரு மாச வரவேற்பு. அது மாணவர்கள் கூட்டத்தின் பிரதிபலிப்பு அல்ல, ஒட்டுமொத்த தமிழகத்தின் பிரதிபலிப்பு.
அப்படிதான் அதை பார்க்கணும் அப்படிங்கிறீங்க.
கண்டிப்பாக அப்படி தான் பார்க்கணும். நீங்கள் லீடர்ஷிப்பில் சீமான் எப்படி போறாரு, எங்கே போறாருங்கிறது 26 ரிசல்ட் வந்த பிறகு தான் இந்தியா டுடே மணிக்கெல்லாம் ravindran duraisamy கரெக்டாக சொல்கிறேன் ஐயா, நம்ம பொறாமையிலையும் காழ்ப்புணர்ச்சியிலும் சீமானை பார்த்துட்டோமோன்னு இந்தியா டுடே மணியெல்லாம் கூனி குறுகி குறுகி வெக்கி தலை குனிவாங்க. சுமன் ஸ்ரீராமன் 2024 ரிசல்ட் வந்த மாதிரி 2% சொன்னவர் கூனி குறிஞ்சி குறுகி வெக்கி தலை குனிஞ்சார் இல்லையா? அந்த நிலைமை தான் இந்தியா டுடே மணி போன்றவங்களுக்கு வரும்.